எல்லாருக்கும் வணக்கம். இப்போது சம்பள பில்லு எப்படி போடுறது அப்படின்ட்டு டீட்டெயில்டாக இந்த வீடியோவில் பார்க்கலாம். சம்பள பில் எப்படி போடணும், போடுறதுக்கு முன்னாடி நம்ம என்னென்னலாம் செக் பண்ணணும், ஸோ அதெல்லாம் பார்க்கணும். பேரோல் ரன் ஆகிடுச்சுன்னு எப்படி தெரிஞ்சுக்கிறதுக்குன்னு வீடியோ போட்டிருக்கேன், செக் பண்ணிக்கோங்க. இப்போ முதல்ல நம்ம இனிஷியேட் ஐடியில் போயிடலாம். சைன்இன் கொடுத்துடலாம். இ சர்வீஸ் போயிட்டு ஃபினான்ஸ் போயிடலாம். ஸோ ஃபினான்ஸில் பேரோல் போயிடலாம். பேரோலில் ரிப்போர்ட்ஸ் இருக்குது பாருங்கள், அந்த ரிப்போர்ட்ஸில் போயிடணும். ரிப்போர்ட்ஸில் போயிட்டு அதில் வந்து ரன் ரிசல்ட்டுன்னு இருக்கும் பாருங்கள். ஸோ ரன் ரிசல்ட்டாக இருக்குது பாருங்கள். G T N pay statement run result, G T N pay statement run result, அதை கொடுத்துடணும். எப்போவுமே நம்ம சம்பள பில்ஸ் ரன் பண்ணுறதுக்கு, அதாவது ஜென்ரேட் பண்ணுறதுக்கு முன்னாடி இதை கொடுத்து அதில் உள்ள டீட்டெயில்ஸ் எல்லாத்தையும் செக் பண்ணிக்கணும். இப்போ பீரியட் கொடுத்துருக்கேங்க, இப்படி தான் வரும். நம்ம கொடுத்துட்டு சேஞ்ச் பண்ணிக்கலாம், இயரையும் மந்த்தையும் சேஞ்ச் பண்ணிக்கலாம். ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி நான் டிசம்பர் கொடுத்துட்றேன். டிசம்பர் கொடுத்தாச்சு. இப்போ டிடிஓ கோடு செலக்ட் பண்ணிக்கிறோம். பில் குரூப், நமக்கு என்ன பில் குரூப்போ அந்த பில் குரூப்பை செலக்ட் பண்ணிக்கிறோம். இப்போ நான் என்னோடய பில் குரூப்பை செலக்ட் பண்ணிக்கிறேன். இப்போ கண்டினியூ கொடுங்க. கண்டினியூ கொடுத்துட்டு சப்மிட் கொடுக்கணும். சப்மிட் கொடுத்தா ஓகே கொடுங்க. சப்மிட் கொடுத்த உடனே மானிட்டரி ரெக்வஸ்ட் ஸ்டேட்டஸில் வந்து அது வந்து ஷோ ஆகும். ஸோ அது வந்து கம்ப்ளீட் ஆகணும். கம்ப்ளீட் ஆகிடுச்சு. இப்போ வியூ டீட்டெயில்ஸ் கொடுத்தா ஓப்பன் ஆயிரும். ஓப்பன் ஆகிடுச்சு. இப்போது இதுதான். இப்போது இந்த மாதத்துக்கு நம்ம கொடுத்த ஏதாவது சம்பள பிடித்தம் இருக்கலாம், அதாவது டியூஸ் டியூஷன் டிடக்ஷனை அப்டேட்டாக இருக்கலாம், என்எஸ்டி அப்டேட் இருக்கலாம். ஸோ எல்லாமும் வந்து இதில் வந்துடும் முன்னாடியே. இதில் செக் பண்ணிவிட்டு ஏதாவது தவறு இருந்தால் கூட நம்ம திருத்திட்டு மார்க் ஃபார் ரிகால்ஷன் கொடுத்துக்கலாம். இப்போது நான் ஒரு எக்ஸல் ஒன்று ரெடி பண்ணியிருக்கேன். இந்த மாதத்துக்கு என்னோடய எம்ப்ளாய்க்கு தேவையான டியூஸ் அண்ட் டிடக்ஷன், என்எஸ்டி எல்லா டீட்டெயிலும் நான் ரெடி பண்ணியிருக்கேன். இப்போ நான் ரெடி பண்ணி வச்ச அந்த டீட்டெயிலும் இப்போ அங்கே ரன் ஆகிட்டு வந்திருக்க டீட்டெயிலும் கரெக்டானு பார்க்கணும். பாருங்கள், பே அங்கே இருக்குது, அதே பே அங்கே இருக்குது பாருங்கள். ஸோ டிஏ அங்கே இருக்குது, அதே டிஏ அங்கே இருக்குது பாருங்கள்.
அதே மாதிரி பாருங்கள், எல்லாமே இருக்குது. இப்போ ஜிஏ கிராஸ் அமௌண்ட் பார்க்குறோம். கிராஸ் அமௌண்ட்டும் கரெக்டாக இருக்கும். நூற்றி ஐம்பத்தேழு இருபத்தி ரெண்டு பதினாறு கரெக்டாக இருக்கா? அதே மாதிரி டிடக்ஷனை பார்த்துக்குறோம். ஸோ டிடக்ஷன் எல்லாமே கரெக்டாக இருக்கும். நம்ம கடைசியாக அந்த டிடக்ஷனோட டோ டோட்டல் பார்த்தோம்னா கரெக்டாக இருக்குது பாருங்கள், பதினெட்டு முப்பத்தி ரெண்டு பதினஞ்சு. அடுத்து வந்து என்எஸ்டி சொசைட்டி டிடக்ஷன் பார்த்தோம், அதுவும் கரெக்டாக இருக்குது. இப்போது எல்லாமும் கரெக்டாக இருக்குது. அப்போது இப்போ தான் நம்ம வந்து ஒரு பில்லை வந்து நம்ம வந்து அந்த மாதத்துக்கான சம்பள பில்லை ஜென்ரேட் பண்ணணும். இப்போ எல்லாம் சரியாக இருக்கிறதுனால நம்ம என்ன பண்ணலாம்னா ஜென்ரேட் பண்ணலாம். இப்போது ம கொடுத்தாச்சு, ரெகுலர் சேலரி கொடுத்தாச்சு, பே பில் குரூப் என்ன குரூப்போ அதை செலக்ட் பண்ணியாச்சு. கொடுத்துட்டு ஜென்ரேட் பில் கொடுத்தா நமக்கு பில்லு ஜென்ரேட் ஆகிடும். இப்போ ஒரு இருபது தேதி அந்த தேதியில் கொடுத்தா உடனே பில் ஜென்ரேட் ஆயிரும். கொஞ்சம் நாட் கழித்து, அதாவது ஒரு கடைசியாக மாதத்தோட எண்டில் கொடுத்தா என்ன ஆகுனா அடுத்த நாள் பில்லு வரும். இப்போலாம் மேக்ஸிமம் வந்து உடனே வந்துடுது பில்லு. இப்படி தாங்க பண்ணணும். இப்படி பண்ணுறப்ப நமக்கு என்ன ஆகும்னா நமக்கு வந்து அதில் வரக்கூடிய தவறுகள் எல்லாம் குறையும். இப்போ நம்ம ஒவ்வொரு டியூஸ் அண்ட் டிடக்ஷனுமே நம்ம பார்த்துக்கலாம். ஏதாவது நம்ம அப்டேட் பண்ணியிருப்போம், சில பேருக்கு வந்து எல்ஓபி லாஸ் ஆஃப் பே போட்டிருப்போம், சம்பளம் பிடிச்சிருப்போம். இது எல்லாத்தையுமே வந்து நம்ம வந்து சரி பண்ணிக்கலாம். அதனால் எப்போவுமே நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா ரிசல்ட்டை எடுத்து பார்த்துட்டு ரன் ரிசல்ட்டில் போய் ரிப்போர்ட்ஸ் எடுத்துகிட்டு அந்த ரிப்போர்ட்ஸை வச்சு செக் பண்ணிவிட்டு இந்த மாதிரி எக்ஸல் ஒன்று ரெடி பண்ணிவிட்டு, இதை பாருங்கள், நான் நான் ரெடி பண்ணி வச்ச எக்ஸல் இது இதுதான். இந்த மாதிரி ரெடி பண்ணி வச்சிட்டோம் அப்படின்னா நமக்கு தவறுகள் வர்றதுக்கான வாய்ப்புகள் குறைவு. எப்போவுமே வந்து நம்ம என்ன பாருங்கள், இப்போ பில்லு வந்து ஜென்ரேட்டட் சக்ஸஸ்ஃபுல்லி. இப்போ மானிட்டரி ஸ்டேட்டஸ் வந்துச்சுன்னா பில்லு வந்துடுச்சுன்னு அர்த்தம். ஸோ இப்போ வரல, கொஞ்சம் டைம் எடுக்குது, எடுத்த உடனே வந்துடும். இந்த மாதிரி தான் நீங்கள் பண்ணணும். அவ்வளோதாங்க. Thank you, thank you so much.